Welcome to NEET UG Tamil. This is Karthik from Madurai. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2018ல இருந்து மதுரையில் வந்து ஒரு எஜுகேஷனல் கன்சல்டன்சி வந்து நம்ம ரன் பண்ணிக்கிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர்ல வச்சிருந்தோம், அதுக்கப்புறம் மதுரையில் பிறகு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் அப்ராட்ல ஓவராலாக பார்த்தீங்கன்னா மெடிக்கலோடைய கெரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட் நான். ஸோ கவுன்சிலிங் 7 வருஷமா கொடுத்துருக்கேன். ஸோ யூஜி மட்டும் கிடையாது, பிஜிக்கு வந்து நம்ம தான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 5 இயர்ஸாக வந்து கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ NEET UG MBBS BDS கவுன்சிலிங்க்கு இந்த வருஷம் வெயிட் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ் அண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் கெரியர் கைடன்ஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்ம கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே வந்து நீட் பிஜியோடைய கவுன்சிலிங் கைடன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ எம்டி, எம்எஸ், அதுக்கப்புறம் எம்டிஎஸ், டிஎன்பி, டிப்ளமோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல்ல யூஜி அண்ட் பிஜி கொடுத்துருக்கோம். அதே மாதிரியா Siddha, Ayurveda, Unani, homeopathy, naturopathy, so இந்த கோர்சஸ்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரியா ஆயுஷோடைய பிஜி கோர்சஸ்க்குமே நம்ம கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனல்ஸ் நிறைய சேனல்ஸ் இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து நம்மளை பத்தின ஒரு இன்ட்ரோ வீடியோ தான் வந்து, ஏன்னா இதுவரை நம்ம ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணி போட்டதில்லை. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஸோ தொடர்ந்து வந்து உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. So thanks. Welcome to NEET UG Tamil. This is Karthik from Madurai. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, ஸோ நீட் எக்ஸாம் இந்தியா முழுக்க வந்து மே 5ஆம் தேதி நடந்துச்சு. ஸோ ஜூனுடைய ரிசல்ட் 4ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நீட்ல மிகப்பெரிய ஸ்கேமே நடந்திருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி பேப்பர் லீக் அவுட் ஆனது, அதுக்கப்புறம் வந்து அதே மார்க் போட்டு அந்த ஃபார்முலால வந்து என்டிஏ வந்து ஸோ போனஸ் மார்க் கொடுத்து மிஸ் பண்ணது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கேசஸ் வந்து டே பை டே வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நிறைய ஃபாலோவர்ஸ், நிறைய நீட் ஆஸ்பிரன்ட்ஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, தூத்துக்குடியில் வந்து கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து இந்த மாதிரி மாறி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு ஆத்தென்டிக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு வந்து இந்த 1 வீக்காவே இருந்துச்சு. பட் இப்போ உண்மையிலேயே வந்து அந்த பள்ளியில் எழுதின மாணவர்கள் மாணவிகள் வந்து இன்னைக்கு போற, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல 2 பள்ளியில வந்து நீட்டோடைய கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து மாத்தி அப்படியே டோட்டலா 200 கொஸ்டின்ஸுமே மாத்தி கொடுத்துருக்காங்க. என்னன்னா கமலாவதி பள்ளி மற்றும் அழகர் பப்ளிக் பள்ளின்ற 2 பள்ளியில வந்து மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிருக்காங்க தூத்துக்குடி மாவட்டத்துல. அந்த பள்ளியில எழுதின மாணவர்கள் மாணவிகள் நீட் எக்ஸாம் எழுதி வெளியே வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 200 கொஸ்டின்ஸ் டோட்டலாவே சேஞ்ச். அதாவது இந்தியாவில கொடுக்கப்பட்ட எல்லா சென்டரோட கொஸ்டினை கம்பேர் பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து கொஸ்டினோட அந்த ஆர்டரை தான் வந்து மாத்தி கொடுப்பாங்க ஒவ்வொரு சென்டர்லயும். ஆனா நாங்க எங்க சென்டர்ல எழுதக்கூடிய அந்த மாணவர்கள் மாணவிகள் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட அந்த 200 கொஸ்டின்ஸ் எம்சிக்யூமே சேஞ்சு, எல்லாமே வேற வேற அப்படின்ற மாதிரியா கோரிக்கை வச்சிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஸோ இந்த கொஸ்டின்ஸ் பேப்பர் சேஞ்ச் ஆனனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலாக இருக்குது. நீட்டோட ரிசல்ட் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரை மன உளைச்சல்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. ரெண்டாவது, எங்களுக்கு செப்பரேட் கவுன்சிலிங் நடத்தணும், செப்பரேட் கட் ஆஃப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாமில் இவ்வளோ குளறுபடிகள் இருக்கு. ஸோ நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த சென்ட்ரல் எழுதுகிற நீட் ஆஸ்பிரன்ஸாக இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இந்த சென்ட்ரல் எழுதுகிற மாணவ மாணவிகளுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கவுன்சிலிங் கைடன்ஸ் சப்போர்ட் உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் அடுத்தடுத்து.